Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன், நான் வந்து ஊருக்கு போகிறேன் கோயம்புத்தூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ட்ராவல் விளாக் தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிஜமாவே இந்த ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ட்ராவல் வந்து பண்ணதே கிடையாது. ஆக்சுவலாக எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணுவோம். பட் இந்த தடவை டிக்கெட் இல்லை அப்படின்றதுனால மதியமே வந்து புக் பண்ணியாச்சு. தேவேஷ்க்கு வந்து ஸ்கூல் இருந்ததுனால அவனை என்னால் கூட்டிகிட்டு வர முடியல. காலையிலே அவர் ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வீடு எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஸ்டேஷன் வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1:30 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. 1:15 இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் ஆட்டோ வந்து புக் பண்ணும்போது. ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 2:30 மணிக்கு ட்ரெயினு. நாங்கள் நினச்சிருந்தோம் சரி மதியம் தானே, அதனால் பெருசாக டிராஃபிக் எதுவும் இருக்காது, ஓரளவுக்கு சீக்கிரமாகவே அங்கே போயிட்டு ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி வேலையுமே எங்களுக்கு சரியாக இருந்துச்சு. ஏன்னா காலையில் அவர் ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ் ஒர்க் எல்லாத்தையுமே வந்து முடிச்சுட்டு வந்தார். நானுமே யூடியூப் வேலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீடெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க முன்னாடி நாள் டைமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவையான ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸ்ரதனை வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டேன். ஏன்னா அவர் இருந்தால் என்னால் பெருசாக வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்குமே கொஞ்சம் வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் நிறைய வேலை இருந்ததுனால என்னால் வந்து பார்த்திங்கன்னா டைமுக்குள்ளே வந்து முடிக்க முடியல. நானுமே கரெக்டாக ஒரு 1 o'clock வந்து ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்ரதனை போயிட்டு அம்மா வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு மறுபடியும் வந்து அதுக்கப்புறம் ஆட்டோ புக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் புட்டிக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து வந்துருந்துச்சு. முன்னாடி நாள் வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். சாரீஸ் வந்து இன்னும் ஒரு 4 டேஸ்க்கு யாராலையும் புக் பண்ணோம், நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா என்னால் கொரியர் வந்து அனுப்ப முடியாது. அதனால் யார் புக் பண்ணுறதுனால முன்னாடி நாளே வந்து புக் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து ஜாஸ்தியாகவே வந்து இருந்துச்சு. அந்த வேலை இருந்ததுனால எனக்கு எல்லா வேலையும் கொஞ்சம் டிலே ஆன மாதிரியே வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இந்த மாதிரி பயங்கர டிராஃபிக்கு. ஆல்மோஸ்ட் நாங்கள் கோயம்பேடு கிராஸ் பண்ணும்போதே மணி 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த 2 மணிலேருந்து 2:30 மணிக்குள்ளே என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நிமிஷமும் ரொம்ப பயமாக வந்து இருந்துச்சு. ஏன்னா கண்டிப்பாக ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிச்சு. வேறு ஆப்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆக்சுவலாக வேறு ஆப்ஷன் எதுவுமே இல்லை. இவர் சொல்லியிருந்தாரு பக்கத்தில் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பேசாமல் இங்கே போகாமல் அங்கே வந்து போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் தான் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. நம்ம அங்கே போகிறதுக்குள்ளே ட்ரெயின் மிஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையாக வந்து இருந்துச்சு. ஒரு ஒரு தடவையும் இதே மாதிரி நின்று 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 தான் வந்து போயிட்டே இருந்தோம்.
இன்னும் கொஞ்சம் ஒரு வேளை வந்து முன்னாடி கிளம்பியிருந்தோம் அப்படின்னா, இந்த டென்ஷன் இருந்திருக்காது அப்படின்னு நெனைக்கிறேன். இதே மாதிரி ஒரு தடவ பூனே வந்து போயிருந்தோம். இந்த ஸ்ரதனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா, இதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சு. பட் அந்த தடவை என்ன சொல்லணும்னா, கரெக்டாக ஓடுற ட்ரெயினில் ஏறணும் அப்படி தான் வந்து சொல்லணும். எங்களோட கம்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் ஏறவே இல்லை. வேற ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி அங்கேருந்து பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த எங்களோட பிளேஸ்க்கு போய் நாங்கள் உட்கார்றதுக்குள்ளே ஒரு மாதிரி ரொம்ப பதட்டமாக வந்து ஆயிட்டோம். அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த தடவையும் நாங்கள் வந்து ஃபேஸ் வந்து பண்ணியிருக்கோம். பட் அந்த போன தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த அளவுக்கு பயம்லாம் இல்லை, போயிடுவோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருந்துச்சு. பட் இந்த தடவை நிஜமாவே ஓகே, நம்ம வந்து கண்டிப்பாக ட்ரெயினை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படி தான் நினச்சிட்டு தான் நான் வந்து போனேன். சரி போய் பார்ப்போம், சப்போஸ் இருந்ததுன்னா போகலாம், இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ட்ரெயின் இருந்துச்சுன்னா டிக்கெட் புக் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து கிளம்பியாச்சு. அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணா கிட்டே கேட்டுகிட்டே இருந்தோம். அவரும் சொல்லிகிட்டே இருந்தார், மேக்ஸிமம் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி. அவர் கொஞ்சம் ஹோப்ஃபுல்லாக இருந்திருந்தால் மேபி எங்களுக்குமே கொஞ்சம் இதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவரும் கொஞ்சம் ஸ்பீடாக போவார் அப்படின்னு பார்த்தா ஓகேவா ஓட்டிகிட்டு இருந்தார். பட் வந்து ரொம்ப நமக்காக மெனக்கிட்டெல்லாம் ஒரு விஷயம் பண்ணலை. இருந்தாலுமே நம்ம தப்புமே கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுனால சரி கொஞ்சம் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கிளம்பியிருக்கலாம். பட் வேலை இருந்ததுனால தான் எங்களால் கிளம்பவே முடியல. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகும்போது 2:25 கிட்ட வந்து ஆயிடுச்சு. நாங்கள் 5 மினிட்ஸில் வந்து உள்ளே வந்து போனோம். ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா 260 வந்து காமிச்சிது. சேஞ்ச் வாங்கலாம் டைம் இல்லை, அண்ணா இந்தாங்க 300 வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரதனை ஒரு கையில் பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் 2 ட்ராலி பேக்கும் ஒரு கட்டப்பை மாதிரி ஒரு பையுமே இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து போயாச்சு. போய் பார்த்ததுக்கப்புறம் ஆக்சுவலாக எப்போவுமே ட்ரெயின் வந்து எந்த இடத்துல நிற்கும் அங்கே நம்பர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அங்கே போய் பார்த்தப்போ ஃப்ரண்ட்லேயே தான் வந்து இருந்துச்சு. அந்த ட்ரெயினை பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாகவே வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட கம்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு போய் செக் பண்ணோம்ல, அதுக்குள்ளே ஏதாவது ட்ரெயின் எடுத்துருவாங்களோ அப்படின்ற பயமே ரொம்ப ஜாஸ்தியாக தான் வந்து இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ள ட்ரெயினை வந்து பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்ரதனையும் கூட்டிகிட்டு உள்ளே வந்து போயிட்டு சீட்டெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ண வந்து ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே நைட்டில் புக் பண்ணோம் அப்படின்னா தூங்கிட்டே போயிடுவோம், ட்ராவல் வந்து பெருசாக தெரியாது. பட் இந்த தடவை பகலில் புக் பண்ணதுனால நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் அப்படின்னா கூட பிரச்சனை கிடையாது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். பட் ஸ்ரதனை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்றது நிஜமாவே ரொம்ப பயமாக தான் வந்து இருந்துச்சு. இந்த ட்ரெயின் ப்ளூ கலர் ட்ரெயின் தான் ஆக்சுவலாக நாங்கள் போக வேண்டிய ட்ரெயின். ஸ்ரதன் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து ஆக்சுவலாக ஊருக்கு வந்து கிளம்புனான். ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து கிளம்புனான். எங்களை விட அவன் வரும்போது எல்லாமே கேட்டுகிட்டே வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து ஊருக்கு போவோம் அப்படின்றது மட்டும்தான் அவனோட கேள்வியாக வந்து இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 பேருக்கும் வேறு வேறு சீட்டு.
நான் ஒரு சீட்லேயும் அவர் வேற ஒரு இடத்துலையும் உட்கார்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஸ்ரதன் இல்லை அப்படின்னா கூட சரி ஓகே 2 பேரும் வேறு வேறு இடத்துல கூட உட்காந்துக்கலாம். பட் அவன் வந்து என்கிட்ட கொஞ்ச நேரம் இருப்பான், அவங்க அம்மா கிட்ட அவர்கிட்ட கொஞ்ச நேரம் இருப்பான். அதனால அவனுக்குமே அது கன்வீனியண்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேற ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் சீட்டு மாற்றி ஒரு வழியாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி முடிச்சாச்சு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2:35க்கெல்லாம் ஷார்ப்பாக வந்து ட்ரெயின் எடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ட்ராலி வந்து இருந்துச்சு. ஆக்சுவலாக கால்கிட்டே அதை வந்து வச்சாச்சு. எனக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு கால் வந்து அடிக்கடி பிடிச்சிருது. அதனால் என்னால் டக்குன்னு எந்திரிக்கிறதுக்கோ எந்த வேலை செய்கிறதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருக்குது. இப்போ இந்த பேக் வேறு வச்சதுனால கால் அசைக்கவே வந்து முடியல. ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஃபேன் வந்து ஓடுது. பட் அதுலேருந்து காற்றுன்றது சுத்தமாக வரவே இல்லை. ஒரு 15 மினிட்ஸ் கூட உட்காந்துருக்க மாட்டோம். பட் எங்களால் அங்கே உட்காரவே முடியல. ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. ட்ரெயினுமே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக 2:35க்கெல்லாம் வந்து கிளம்பிடுச்சு. அங்கே வந்து டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக 10:30 கோயம்புத்தூர் வந்து ரீச் ஆகுற டைம் வந்து போட்டிருந்தாங்க. சரி ஓகே 10:30க்கெலாம் ஷார்ப்பாக போயிடும் அப்படின்னு நாங்களுமே வந்து நினச்சிட்டு இருந்தோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ வளர்ந்துருக்கான்ல, அதனால் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து வந்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் என் கூட விளையாடிட்டுமே வந்து வந்தான். இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் சீட் அவைலபிள் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இதில் 3 சீட்டு பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி 3 சீட் வந்து இருந்துச்சு. ரொம்ப சீட்டோட சைஸுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதில் உட்கார்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா நான் அழுவானோ அப்படியெல்லாம் நினச்சி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5 to 6 hours வரைக்கும் அவன் இதே மாதிரி ஜாலியாக விளையாடிக்கிட்டு இப்படி தான் வந்து வந்தான். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனோட இந்த மாதிரி டெய்லி நைட்டு விளையாடிட்டு தான் தூங்குவோம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி வெளியிலலாம் வரும்போது இவன் என்னை கொஞ்சும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னதான் அவங்க அப்பா இருந்தாலும் என்கிட்ட வந்து நான் அம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கட்டி பிடிச்சிட்டு இப்படி தான் எப்போவுமே வந்து கொஞ்சிட்டே இருப்பான். எனக்குமே அவன் கூட விளையாடுறது வந்து ரொம்ப பிடிக்கும். பட் நான் அவனை தூங்க வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். அது வந்து நடக்கவே இல்லை. தூங்குனா பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், 20 மினிட்ஸ்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வந்து தூங்கியிருப்பான். இந்த மாதிரி சீட் மேலே ஏறிட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு இவனோட சத்தம் மட்டும்தான் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஜாஸ்தியாக வந்து கேட்டுகிட்டே வந்து இருந்துச்சு. தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எக்ஸாம் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் அவனை வந்து கூட்டிகிட்டு வர முடியல. நாங்கள் ஊருக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம்காக போகிறோம். சண்டே வந்து கும்பாபிஷேகம். நாங்கள் மறுபடியும் மண்டே நைட்டு தான் அங்கேருந்து வந்து கிளம்புறோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்டே தான் எக்ஸாமே ஸ்டார்ட் ஆகுது. கேட்டிருந்தேன், தங்கம் லீவ் போட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா அந்த 1 வீக் லீவ் போட்டோம் அப்படின்னா பசங்க கிட்டேருந்து எனக்கு வந்து நோட்ஸ் எல்லாம் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், யாரும் பெருசாக கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமே வேறு இருக்குது, அதனால் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, நெக்ஸ்ட் டைம் லீவ் விடும்போது நம்ம எல்லோரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டான். பட் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பட் அவன் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது உட்காந்து சொன்னேன், தங்கம் இதெல்லாம் பண்ணணும், பார்த்து பத்திரமா இருங்க, அம்மா வந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ வந்து அவன் கவலைப்பட்டான் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு. இன்னொரு விஷயம், அம்மா வீட்ல தான் விட்டுட்டு வரேன். என்னை விட அவங்க ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. மேக்ஸிமம் அவன் அங்கே தான் இருப்பான். ஏன்னா காலையில் ஸ்கூலுக்கு போயிடுவான், டியூஷன் போவான், சிலம்பம் கிளாஸ் போவான். நைட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா, இருந்தாலும் நம்ம கூட பார்க்குற மாதிரி இருப்பான். இப்போ 1 வீக் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அவன் தம்பி முன்னாடி உட்காந்துட்டு, தங்கம் பார்த்து போயிட்டு வாங்க அப்படிலாம் அவனே பேசிகிட்டு இருந்தான். நான் சொல்லியிருந்தேன், ஸ்ரதன் தேவேஷ் தம்பி வந்து எழுப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவன் முகத்தையே பார்த்து முத்தெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவனுமே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான். இவனுக்குமே அவங்க அண்ணன் ஞாபகம் சுத்தமாக வரவே இல்லை. நான் கேட்டேன், அண்ணா மிஸ் பண்ணலையா நீ? இல்லையே, அண்ணாக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அதனால் அண்ணா ஸ்கூலுக்கு தானே போனோம், நானுமே வந்துட்டு ஸ்கூலுக்கு போவேன், அண்ணாவெல்லாம் மிஸ் பண்ணல அப்படின்னு ரொம்ப தைரியமாக ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருந்தான். பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் சேட்டெல்லாம் பண்ணிவிட்டு நான் அந்த பக்கம் போகிறேன், விண்டோ சீட்டில் உட்கார்றேன் அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஸ்நாக்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் இங்கே வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வரும்போதே நான் வந்து அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். தண்ணி பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வரல, ஏன்னா அது வெயிட்டாக இருக்கும், சரி இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஆள் போகிறது வர்றதுன்னு எதையுமே விடவே இல்லை. எல்லாத்தையும் வந்து இது வாங்கி தரீங்களா அது வாங்கி தரீங்களான்னு கேட்டுகிட்டே இருந்தான். சரி குழந்தை கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் சமோசாலாம் வந்துச்சு, அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். பொம்மை வேணும்னு கேட்டால் அதையுமே வந்து வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வர்றதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தான். நான் சொன்னேன், தாங்க 2-3 தடவை அம்மா வாங்கி கொடுத்துட்டேன், எல்லாத்தையுமே கேட்கக்கூடாது, ட்ரெயினில் இந்த மாதிரி எல்லாமே கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரிம்மா நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சமத்து தங்கமாக தான் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இதே மாதிரி ஜாலியாக சிரிச்சிட்டு ஹாப்பியாக வந்து வந்துட்டு இருந்தான். பட் ட்ராவலிங் டைம் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆக அம்மாச்சி வீட்டுக்கு எப்போ நம்ம போவோம், ட்ரெயின் ஏன் இவ்வளோ நேரம் போகுது அப்படிலாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் போகும்போது இவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி பயங்கர சத்தம்லாம் வந்து போட்டுட்டு ஒரே ஜாலியாக தான் வந்து விளையாடிட்டு இருந்தான். ஒரு 5 ஹவர்ஸ் வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு வழியாக வந்தாச்சு, ஊருக்கு போக போகிறோம் அப்படின்ற மென்டாலிட்டியோடு தான் நாங்களுமே வந்து உட்காந்துட்டு போயிருந்தோம். பட் 5 ஹவர்ஸ்க்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னென்னா ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகவே இல்லை, ரொம்ப ஸ்லோவாக வந்து போயிட்டே வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு தடவை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 20 மினிட்ஸ் வந்து கம்பல்சரி ட்ரெயின் வந்து நிறுத்தியே வந்து வச்சுருந்தாங்க. அதனால் இது எப்படா போகும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்ரதனுமே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். இந்த ட்ரெயின் வந்து அம்மாச்சி வீட்டுக்கு போகாது, நான் வந்து ஸ்ரதனோட வீட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி கொஞ்சம் இருட்டு இருட்டு அவங்க அண்ணாவோட ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. எனக்கு வந்து ஸ்ரதன் அண்ணாவே தேவேஷ் அண்ணா வந்து வேணும், தேவேஷ் அண்ணா வந்து நான் இப்போ உடனே பார்க்கணும், என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. நானுமே சரி கொஞ்ச நேரம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு ரொம்பவே வந்து ட்ரை பண்ணேன். பட் டைம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா என்னால் அவனை சுத்தமாக சமாளிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டான்.
ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி மறுபடியும் ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட தூங்க வச்சாச்சு. ஊருக்கு போலாம், எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்னு நெறைய கன்வின்ஸ் வந்து பண்ணேன். எல்லாத்துக்கும் அமைதியா இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க அப்பாவோட ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சுட்டான். சொல்லியிருந்தேன், தங்கம் தாத்தாலாம் வந்து அங்க இருக்காங்க. நம்ம ஊர்ல இருக்க தாத்தாவெல்லாம் போய் பார்க்கலாம். அப்படியெல்லாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணா, அவனுக்கு அக்செப்ட் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் குட்டி பாப்பாவோட ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுட்டான். உடனே வீடியோ கால் பண்ணி அவன்கிட்ட காமிச்சேன். காமிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகேவா வந்து இருந்தான். ஆனா நான் வந்து வந்துடுறேன். எனக்கு வந்து ட்ரெயின் புடிக்கல. நான் வந்து வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழ ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் தங்கச்சி இருந்துட்டு, சரி ஓகே ஸ்ரதன், நான் வந்து உனக்கு ஆட்டோ வந்து புக் பண்ணி குடுக்குறேன். நீ வந்து சீக்கிரமா வந்து வந்துரு அப்படியெல்லாம் வந்து சொன்னதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலா வந்து கொஞ்ச நேரம் வந்து இருந்தான். பட் ரொம்ப இருட்ட இருட்ட அவனுக்கு ஆள சுத்தமா முடியல. இன்னொரு விஷயம், ஸ்ரதன் வந்து எப்பவுமே குளிர் டைம்ல கூட ஏசி இருந்தா ரொம்ப கம்ஃபர்ட்டா வந்து ஃபீல் பண்ணுவான். ஃபேன் வந்து அவனுக்கு நெறைய ஜாஸ்தியா இருக்கணும். பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமா காத்து போறதுக்கு பெருசா ஒரு ஸ்பேஸே வந்து கிடையாது. காத்துமே வந்து வரல. ட்ரெயின் கொஞ்சம் ஃபாஸ்ட்டா போச்சு அப்படின்னா கூட காத்து வந்து வந்திருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெயினுமே ரொம்ப ஸ்லோவா இருந்துச்சு. சுத்தமா காத்தே வந்து இல்ல அப்படின்னோனே அவனுக்கு இன்னும் ரொம்ப ஒரு மாரி வந்து ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில ரொம்ப அடம் புடிச்சு அழ வந்து ஆரம்பிச்சுட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்குமே ஒரு மாரி ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸா வந்து ஆயிடுச்சு. ஏன்னா ட்ரெயின் வந்து போகவே இல்ல. எத்தன மணிக்கு போகும் அப்படின்றதுமே எங்களுக்கு கரெக்ட்டா வந்து தெரியவே இல்ல. ஸ்ரதன் அழும்போதெல்லாம் இந்த மாரி டிடிஆர் வரும்போது அவர் வந்து புடிச்சிட்டு போயிடுவாரு. இப்படி சும்மா சும்மா அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன சமாதானப்படுத்தி ஒரு வழியா வந்து உட்கார வந்து வச்சிருந்தேன். அவன்கிட்ட டாய்ஸ்லாம் இருந்ததுனால கொஞ்ச நேரம் வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் நான் வந்து ட்ரெயின்ல வந்து ஓட போறேன், இங்க போய் விளையாட போறேன், அங்க போய் விளையாட போறேன்லாம் சொல்லிட்டே இருந்தான். பட் எங்கேயும் போகக்கூடாது ஸ்ரதன், அம்மா கூட தான் இருக்கணும். ஏன்னா எனக்கு நெறைய இதில வந்து பார்த்துருக்கேன். ட்ரெயின்ல வந்து குழந்தைங்க வந்து நெறைய மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ரொம்ப ஜாஸ்தியா வந்து இருந்துச்சு. அதனால பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கூட குடுக்குறதுக்கு ரொம்ப யோசனையா தான் வந்து இருந்துச்சு. இந்த மாரி ட்ரெயின்லாம் ஏதாவது போச்சுன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயி ரொம்ப ஹேப்பியா வந்து கத்த வந்து ஆரம்பிச்சுருவான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நான் 8:00 மேல ஆயிடுச்சு. அப்பதான் வந்து சேலமே வந்து ரீச் ஆச்சு. 8:30க்கு மேல தான் சேலமே ரீச் ஆச்சு. பக்கத்துல இருந்தவங்க எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, "இது என்ன ட்ரெயின் போகுமா இல்லையான்னே எங்களுக்கு தெரியவே இல்ல." அப்படின்ற அளவுக்கு நிஜமாவே ரொம்ப ஒரு வொர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருந்துச்சு. நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். இனிமே டிக்கெட்டே இல்ல அப்படின்னாலும் ஒரு நாள் லேட்டா கூட போலாம். பட் வந்து நைட்ல வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிடுங்க. ஏன்னா பர்த் அப்படின்னா பிரச்சனை இல்ல. நாங்க வந்து போயிட்டு ஒரு 1/2 ஹவர் டூ 1 ஹவர் வந்து சாப்பிட்டுட்டோ, பேசிட்டோ அப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து தூங்கிருவோம். பெருசா ட்ராவல் டைம் வந்து தெரியாது. காலையில வந்து ட்ரெயின் வந்துரும். நாங்க அப்படியே ஆட்டோவோ ஏதாவது புடிச்சு அங்கேருந்து வந்து வந்துருவோம். பட் இந்த தடவ வந்து பார்த்தீங்கன்னா, டிக்கெட் இல்ல. அதுக்கு அடுத்த நாளோ இல்ல, அதுக்கு அடுத்த எப்போ ட்ரெயின்ல டிக்கெட் பார்த்தாலுமே ட்ரெயின் வந்து ஃபுல்லா தான் வந்து இருக்கும். நாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேல ரொம்ப டயர்ட் ஆகி படுக்கவே வந்து ஆரம்பிச்சுட்டேன். அவங்க அப்பா தான் மேக்ஸிமம் வந்து ஸ்ரதன வந்து பார்த்துட்டு இருந்தாரு. இப்படி பக்கத்துல இருந்தவங்க வந்து சரி தம்பி அழுதுட்டே இருக்கான் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் வந்து அவங்களுமே மாத்தி மாத்தி வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சண்டைலாம் போட்டுட்டு பயங்கரமா சேட்டை வந்து பண்ணிட்டு இருந்தான்.
அதுக்கப்புறம் அவங்க கிளம்புறாங்க அப்படின்னோடனே உடனே அவங்க அங்கே போயிட்டாங்க. பாய் சொன்னது கூட சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஒரு 20 மினிட்ஸாக ஆக்சுவலாக ஸ்டேஷன் வரப்போகுதுன்னு நம்பி தான் அங்கே போய் நின்னாங்க. பட் ஒரு 20 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குமே ஸ்ரதனை விட்டு போக மனசே இல்லை. இப்படி ஒரு 20 மினிட்ஸாக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாய் சொல்லிட்டு மட்டும்தான் வந்து நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறங்கி கூட கீழே வந்து அதுக்கப்புறம் அங்கேயுமே வந்து பாயெல்லாம் சொல்லிட்டு வந்து போனாங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாய் சொல்லிக்கிட்டே வந்து இருந்தாங்க. நாங்களுமே சரி இன்னும் ஒரு 1 ஹவரில் போய்டும், ஹாஃப் அன் ஹவரில் போய்டும் இப்படி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவரே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டார். இது போகிற மாதிரியே தெரியல, எத்தனை மணிக்கு ட்ரெயின் போதோ போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா விட்டாச்சு. பட் ஸ்ரதனை தான் எங்களால் மேனேஜ் வந்து சுத்தமாக பண்ணவே முடியல. அவன் அழுதது பார்த்தோன்னே எனக்கும் அழுக வந்துருச்சு. ஏன்னா ஓரளவுக்கு தான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சு. அவன் அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதெல்லாம் நான் பார்த்ததே வந்து கிடையாது. பட் ரொம்ப ஒரு மாதிரி இந்த அடி வயிற்றுலேருந்து கத்துவாங்கல்ல, அது மாதிரி எனக்கு அண்ணா வேணும், பாப்பா வேணும் அப்படின்னு அழும்போது எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஓரளவுக்கு சமாதானப்படுத்தி வந்து வச்சுருந்தோம். பட் நிஜமாவே ரொம்ப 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 ஒரு ஒஸ்ட்டான ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுதான். உங்களுக்கு வந்து டேயில் ட்ராவல் பண்ண பிடிக்குமா இல்லை நைட்டில் ட்ராவல் பண்ண பிடிக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு நிஜமாவே நைட்டு தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன தம்பி கூட விளையாடிட்டு இருந்தாங்க, அவங்களுமே வந்து கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் நம்ம ரீச் ஆகிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக 2.5 ஹவர்ஸ்க்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. ஒரு ஒரு ஸ்டேஷன் வரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷனில் கூட நிற்கிறது இல்லை. அந்த சிக்னல் சொல்லுவாங்கள்ல, அந்த சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 மினிட்ஸ் கம்பல்சரி வந்து வண்டி நின்று வந்து போயிட்டே இருந்துச்சு. தூக்கமும் வரல, சீட்டும் கம்ஃபர்டபுளாக இல்லை. நானுமே வந்து எனக்குமே ரொம்ப டிப்ரெஷன் ஆகி நானுமே அழ ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 11:30க்கு மேலே தான் வந்து ஸ்டேஷனே வந்து ரீச் ஆனோம். இறங்குனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குமே வந்து ஆட்டோ புக் பண்ணி வந்தாச்சு. கோயம்புத்தூரில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நைட்டில் வந்தாலும் சரி டேயில் வந்தாலும் சரி ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இருக்கிறத விட எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து ரொம்பவே வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் 100 ருபீஸ் வரைக்குமே கேட்டிருக்காங்க. பட் இது நைட் டைம் அதனால் எவ்வளோ ஆகும் அப்படின்னு தெரியலன்னு நினச்சிட்டே தான் போனேன். பட் அந்த அண்ணா ஒரு 50 ருபீஸ் தான் வந்து கேட்டிருந்தாரு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஸ்டேஷன்லேயே வந்து புக் பண்ணியாச்சு. பட் கீழே போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் ஆட்டோவுமே வந்து வந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வீட்டில் போய் சேரும்போது மணி வந்து 12:30 கிட்ட வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இவன் யார்கிட்டையும் பேசவும் இல்லை, மாமனார் மாமியார்கிட்ட விளையாடவும் இல்லை, ரொம்ப சட்டிலாகவே வந்து இருந்தான். சரி உள்ளே வந்து தூங்கலான்னு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு அண்ணா வேணும்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் தங்கச்சிக்கிட்ட வீடியோ கால் பண்ணி பேசி அவனை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா படுக்க வச்சோம். பட் அதுக்கான மொத்தத்துக்கும் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கண்டிப்பாக சொல்லுவான். அவனுக்கு ஒரு ஸ்டேஜ் மேலே ரொம்ப பயம் வந்துருச்சு, நம்ம ட்ரெயின்லேருந்து இறங்கவே மாட்டோம் போல், இப்படியே தான் வந்து உட்காந்துட்டே போனோம் போல இருக்குது அப்படின்னு ரொம்ப பயந்துட்டான். எங்களுக்குமே இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு இவ்வளோ வயசாகுது, பட் என்னாலே அந்த ட்ரெயின்லேருந்து எப்போ இறங்குவோம் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு தவிர நம்ம வீட்டுக்கு போயிட்டு தானே போகிறோம், சரி கொஞ்சம் லேட்டானா பரவாயில்ல அப்படின்னு என்னால் அக்செப்ட் பண்ணவே முடியல. ஏன்னா ரொம்ப இடம் கம்மியாக இருந்துச்சு. ட்ராலி பேக் வச்சுருந்தோம், கால் நீட்ட இடம் இல்லை. 8 ஹவர்ஸ்க்கு மேலே 10 ஹவர்ஸ் 11 ஹவர்ஸ் ஆகுது, உட்காந்துட்டே வரோம், இடுப்பு வலிக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ். இது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.